ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யாலாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா உபாஸ்மகி. ஸோ தீபங்கள் வந்து நிறைய போடுறாங்க. ஒன்று ஒன்று ஒரு இதில் வந்து சங்கு தீபம்னு ஒன்று இருக்குது. இதை போட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் வீட்டில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், கடன்கள் வந்து நிவர்த்தியாகும், மகாலட்சுமி கடாட்சம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி தொழில் ஸ்தானங்களை போட்டிங்கன்னா தொழில் வந்து விருத்தியாகும். அதே மாதிரி வியாபார ஸ்தலங்களை போட்டிங்கன்னா வியாபாரம் வந்து விருத்தியாகும். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்றத மெத்தடை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது சங்கோட வால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த வால் பகுதியில் காப்பர் பிளேட் வாங்கிக்கோங்க. காப்பர் பிளேட் வாங்கி அந்த பக்கம் வச்சு இது பண்ணி அந்த வால் பக்கம் வந்து சுத்தமாக க்ளோஸ் பண்ணி மூடி அந்த பக்கம் வச்சுக்கோங்க. அதில் வந்து திரியை வந்து அந்த பக்கம் போட்டு வால் பக்கத்தில் திரி வரணும். அந்த மாதிரி போட்டு தீபம் போடுங்க. ஏன்னு சொன்னால் நார்மல் சங்கம் நீங்கள் வச்சு பூஜை பண்ணலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நார்மலாக அது போடாமல் கூட பண்ணலாம். அது வந்து அந்த இடம் கருகிக்குன்னே ஒரு கருகினே வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடங்கள்லாம் போயிடும். ஸோ நீங்கள் வந்து பசு நெய் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வேறு எதுவுமே அந்த அளவுக்கு பலன் கொடுக்கறது கிடையாது. ஸோ வந்து தீபத்துக்கு வந்து பசு நெய் ஊற்றுங்க. அந்த காப்பர் வெள்ளியில் பண்ணாலும் ரொம்ப விசேஷம். வெள்ளியில் பண்ணால் இதை விட பலன் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆச்சாரிகிட்ட கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னால் அது மாதிரி பண்ண முடியாது அந்த திங்ஸ்ன்னா ஆச்சாரிகிட்ட கொடுங்க. ஆனால் ஆச்சாரி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அழகாக அந்த இடத்துல பேக் சைடில் வாலில் வச்சு இது பண்ணுவாங்க. இது பூஜை ரூமில் ரெகுலராக போடலாம், வெள்ளிக்கிழமையில் போடலாம், எல்லா நாளும் போடலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு, ரொம்ப ரொம்ப மகாலட்சுமி காரணம். வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துரும். இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிங்கன்னா வீடு வந்து ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக வரும். இது கோயில்லையும் பண்ணலாம், வீட்லேயும். கோயிலில் பண்ணுறத விட கோயிலில் யாரும் பண்ணுறதில்ல. கோயிலில் பண்ணால் ரொம்ப விசேஷம். எல்லா கோயிலும் சங்கு வைக்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லிங்கத்துக்கு முன்னாடியே அம்பாளுக்கு முன்னாடி எல்லாம் சங்கு வைப்பாங்க. ஆனால் யாருமே சங்கு தீபம் போடுறதில்ல. சங்கு தீபம்ன்றது என் குரு, ஆன்மீக குரு வந்து மிஸ்டிக் சொல்ல சொல்லி கொடுத்த விஷயம். இதை அனுபவத்தில் நிறைய செக் பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க. அதால் நீங்கள் இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இது பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து சில இதெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் நாங்கள் செஞ்சு எங்கள் குரு வந்து ஆன்மீக செல்வம் மிஸ்டிக் செல்வம் வந்து என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ்லாம் கொடுப்பார். இந்த மாதிரி திங்ஸ்லாம் நீங்கள் பண்ணுங்க, பண்ணி பாருங்கன்னுவார். நான் ஒரு ஒரு இடத்துல ஆராய்ச்சி பண்ணுவோம். ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு தொழில் கொடுப்பாரு. அவங்க பண்ணி அந்த கவரிங்கை வந்து சுத்தமாக அவர் வச்சுருப்பார். அவர் வந்து எங்களுக்கு சொல்லுவார், இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த ப்ராப்ளத்துக்கு இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி சால்வ் ஆச்சு, இந்த மாதிரி செஞ்சோம், ஸோ இந்த மாதிரி சக்ஸஸ் ஆச்சு. அதே மாதிரி எங்களுடைய தொழில் வந்து ஆன்மீக ஆராய்ச்சிகள், எங்கள் கலை, எங்கள் குரு சொல்லி கொடுத்தது வந்து ஆராய்ச்சிகளில் அனுபவத்தில் நாங்கள் எது சக்ஸஸ் பண்ணியிருக்கோமோ அதை மட்டும்தான் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம். சக்ஸஸ் பண்ணாத ஐட்டங்கள் நிறைய இருக்குது. சக்ஸஸ் பண்ணதுக்கு எங்களுக்கு வந்து சிஷ்யர்கள் மூலமாக தான் வச்சு நாங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும், இல்லை நாங்களே நேரடியாக பண்ண முடியும். ஸோ அனுபவத்தில் எது சக்ஸஸாக அதை கொடுத்துருக்கோம். அதில் சங்கு தீபம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி வாய்ப்பு, பெரிய சேர்த்தங்க, மகாலட்சுமி கடாட்சம் எல்லாமே வரும். முதல்ல நீங்கள் அதை செய்யுங்கோ. அதில் இருக்க எல்லா விதமான தரித்திரங்கள், கெட்ட தேவதைகள் எதுவும் வராது, கெட்ட சக்திகள், தீய சக்திகள் எதுவுமே வராது. உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். மாட்டு சே கோசாலையில் போட்டிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாசல்லலாம் போடாதீங்க, அது நல்லதில்லை. ஜென்ரலாக நீங்கள் வந்து பூஜையில் பண்ணி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.